வணக்கம். puthiyathagaval பக்கத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் புதிய வகை வைரஸான மங்கிப்பாக்ஸ் வைரஸை பற்றி பார்க்க போகிறோம். அதன் தோற்றம், பரவல், பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் நோய் எதிர்ப்பு திறனை உயர்த்தி கொள்ள நாம் என்னென்ன உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொளியில் காணலாம். மங்கிப்பாக்ஸ் என்றால் என்ன? மங்கிப்பாக்ஸ் என்பது ஒரு வைரஸ் மூலம் ஏற்படும் தொற்று நோயாகும். இது முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் குரங்குகளில் இருந்து கண்டறியப்பட்டது. இதனால் இதற்கு மங்கிப்பாக்ஸ் என்று பெயர் வந்தது. இந்த வைரஸ் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு காங்கோவில் மனிதர்களில் கண்டறியப்பட்டது. அதன் பின் மத்திய மற்றும் மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளில் இது பரவலாக காணப்பட்டது. இது எப்படி பரவுகிறது? மங்கிப்பாக்ஸ் விலங்குகளின் தோலில் இருந்து பரவக்கூடியது. அவைகளை நாம் தொட்டால் பரவக்கூடும். மேலும் வைரஸ் நிறைந்த நீர்த்துளிகள் மூலமாக ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு பரவக்கூடும். பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்னென்ன? நன்கு கைகளை கழுவுதல். பொதுவாகவும் பின் எப்போதும் சோப்பு மற்றும் நீர் கொண்டு கைகளை சுத்தம் செய்ய வேண்டும். முகக்கவசம் அணிதல். வைரஸ் பரவல் அதிகம் உள்ள இடங்களில் முகக்கவசம் அணிய வேண்டும். அறிகுறிகள் அறிந்து கொள்தல். சிராய்ப்புகள், காய்ச்சல், தலைவலி போன்ற அறிகுறிகள் ஏற்பட்டால் உடனே மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும். நோய் எதிர்ப்பு திறனை உயர்த்தும் உணவுகள் என்னென்ன? இப்பொழுது இந்த வைரஸ் தொற்றானது உலகம் முழுவதும் பரவிக்கொண்டு வருகிறது. இதை உலக சுகாதார மையம் ஒரு எச்சரிக்கையாக அறிவித்துள்ளது. ஆதலால் நாம் என்னென்ன உணவுகளை உட்கொண்டால் இந்த நோயிலிருந்து பாதுகாத்து கொள்ளலாம் என்பது இப்பொழுது காணலாம். வீட்டு சாப்பாடு பெரும்பாலாக சாப்பிட்டாலே நோய் எதிர்ப்பு திறன்கள் உயரும். விதைகள் மற்றும் பருப்பு வகைகளை நாம் தினமும் உட்கொள்ள வேண்டும். பழங்கள் மற்றும் காய்கறிகள் நிறையவற்றை நாம் சேர்த்துக்கொள்ள வேண்டும். வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இந்த பழங்கள் மற்றும் காய்கறிகள் மூலம் நமக்கு கிடைக்கிறது. பொதுவாக நோய் எதிர்ப்பு திறன் கம்மி குறைவாக உள்ளவர்கள் வெளியில் செல்வதை தவிர்க்கவும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகள் மூலம் நாம் மங்கிப்பாக்ஸ் வைரஸை எதிர்கொள்ள முடியும். நீங்கள் இந்த தகவலை பயனுள்ளதாக கருதினால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். விரைவில் மற்றொரு பயனுள்ள வீடியோவுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.
Bye bye.